உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதா.
ஹலோ, ஆ சொல்லுங்கள் டாடி.
என்னம்மா ஸ்வேதா, எப்படி இருக்கிற? காலேஜ் லீவ் விட்டுட்டாங்களா? நான் பிஸ்னஸ் விஷயமா லண்டனுக்கு வந்திருக்கிறேன். என் ஃப்ரெண்ட் வீட்டில் தங்கியிருக்கிறேம்மா.
நான் பொள்ளாச்சியில் இருக்கிறேன் டாடி. ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருக்கிறேன் டாடி. காலேஜ் நெக்ஸ்ட் மந்த் தான் ஓப்பன் ஆகுது. ஸோ அவங்க கூட இங்கே அவுட்டிங் வந்திருக்கிறேன் டாடி. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க டாடி?
I am ஃபைன்மா, I am good, doing good. ஸ்டடீஸ்லாம் எப்படி போகுது? நல்லா சாப்பிட்றியா? நானும் நெக்ஸ்ட் மந்த் தாம்மா வருவேன். எனக்கு பிஸ்னஸ் ட்ரிப் முடியுது. ஸோ நெக்ஸ்ட் மந்த் தான் நானும் வருவேன் ஊருக்கு.
நான் நல்லா சாப்பிட்றேன் டாடி. ஸ்டடீஸ்லாம் நல்லா தான் பண்ணியிருக்கேன். எக்ஸாம்ஸ்லாம் நல்லா தான் பண்ணிட்டேன். என் ஃப்ரெண்டோட பர்த்டே டாடி. அதனால நாங்கள் இங்கே அவங்க கூட அவங்க வீட்டில் இருக்கிறோம் டாடி. சாரு கூட என் கூட தான் இருக்கிறா daddy. So you don't worry daddy. நான் இன்னும் ஒரு 10 டேஸில் கிளம்பிடுவேன் டாடி இங்கேருந்து. I will take care of myself.
Shweta, Rohit உங்ககிட்ட பேசணும்னு சொன்னான். நீ என்ன காலேஜ் பண்ணுற, எப்படி போகுது ஸ்டடீஸ்னு just he wants to discuss with you. என் ஃப்ரெண்டோட பையன் தான் அவன். ஸோ நான் உன் நம்பர் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ உனக்கு கால் பண்ணால் நீ பேசுமா. உன்னோட ஹையர் ஸ்டடீஸ் பற்றின டவுட்ஸ் எல்லாம் அவன்கிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கோமா. Take care, I miss you.
Janani, ஏங்க நில்லுங்கங்க. தண்ணியில் விழுந்து காப்பாற்றினே, என்னை பற்றி எதுவும் நினச்சி பார்த்தீங்களா? இல்லை தண்ணியில் விழுந்துட்டானே ஜுரம் எதுவும் வந்துடுச்சா அப்படின்னு நினச்சி பார்த்தீங்களா கேட்டேன். ம், எந்த காலேஜில் படிக்கிறீங்க? என்ன படிக்கிறீங்க? எஸ்ஐடி உமன்ஸ் காலேஜில் படிக்கிறேன். பிகாம் படிக்கிறேன், செகண்ட் இயர்.
காலேஜ் பஸ்ஸில் போவீங்களா வண்டியில் போவீங்களா?
நான் எங்கள் அப்பாவோட ஆட்டோவில் போவேன்.
எத்தனை மணிக்கு போவீங்க?
எல்லாரும் எப்போ போவாங்களோ அப்போ தான் போவேன். நான் உங்களை டெய்லி பார்க்கலாமா ஜனனி? உங்கள் ஃபோன் நம்பர் எனக்கு கொடுங்களேன். என்னங்க திரும்பிட்டீங்க, பிடிக்கலையா? எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
மாலை என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பம்.
ஏங்க ஏதாவது பதில் சொல்லுங்கள். என்ன பதில் சொல்லணும்? நான் இப்போ தான் உங்களை பார்க்குறேன். நான் எப்படி உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்ல முடியும்? இப்போ தான் பார்க்குறீங்களா? அன்றைக்கி நீங்கள் தண்ணியில் விழுந்தப்ப நான் தானேங்க வந்தேன். எவ்வளோ நாளாக நான் உங்களை பார்த்துட்ருக்கேன். எனக்கு உங்களை பற்றி எதுவுமே தெரியாது. எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். சரிங்க, ஃபோன் நம்பர் கொடுங்க, நான் ஃபோன் பண்ணுறேன். என்னை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் ஃபோன்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. எங்கள் அம்மாவோட ஃபோன் மட்டும்தான் இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சால் ரொம்ப திட்டுவாங்க.
அடியே என்னடி நடக்குதாங்க? நான் வந்துட்டேன்டி. ஜன்னி, என்னடி தக்காளிக்காரன்ட்ட தக்காளி வாங்காம இங்கே வந்து நின்றுட்டு இருக்க?
இல்லடி, நான் இந்த கடைக்கு வந்தேன்.
ஜன்னி, இதெல்லாம் நம்ம ஊருக்கு செட் ஆகாதடி. அங்கே சென்னையில் ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாம் ஒன்றா பழகிட்டு இருப்பாங்க, பேசி சுற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ஊரில் யாராவது பார்த்தா ரொம்ப வம்பாயிடும்டி. நான் என் மாமா கூட பேசுறதுக்கே பயப்படுவேன். எங்கள் மாமா கூட வெளியில் சுற்றுறதுக்கு கூட நான் பயப்படுவேன். வா ஜனனி, வீட்டுக்கு போகலாம். உங்கள் அம்மா தேடுவாங்க, யாராவது பார்த்தாங்கன்னா தப்பாயிடும். அண்ணா 2 ஜூஸ் போடுங்க.
என்ன ஜூஸ்மா வேணும்?
மேங்கோ ஜூஸ் கொடுங்க.
ஒரு காதல் ஒரு நேசம் இரு உயிர் கூட்டில் ஒரு சுவாசம்.
இந்தாம்மா ஜூஸ் ரெடி. அம்மா தலையில பூ வச்சிருக்கிற பொண்ணு, இந்த ஜூஸ் உங்க அண்ணனுக்கு கொடு.
என்னண்ணா?
நானும் அரை மணி நேரமா தேடுறேன், அட்ரஸே காணுமே. எங்க போனா இவன்? சென்னைக்கே திரும்பி போயிட்டானா நடந்தே? ஊர் தெரியாத ஊர்ல இப்படி மாட்டி விட்டுட்டு போயிட்டானே, எங்கடா போனாராம்? ஒரு பெரியவர் வராரு, அவர்கிட்ட கேட்போம். ஐயா பெரியவரே, இங்க ஒரு நெட்டையா ஒரு பையன் ஜாக்கெட் போட்டுட்டு போனானே, பாத்தீங்களா ஐயா?
ஏன்டா டேய், ஜாக்கெட் எங்கடா ஆம்பளைங்க போடுவாங்க, பொம்பளைங்க தானடா ஜாக்கெட் போடுவாங்க.
ஐயா கோட்டியா கோட்டு.
எந்த கோடு போட்ட சட்டை போட்டவனே நான் பார்க்கல. நானே என் பொண்டாட்டியை காணோன்னு காலையிலேருந்து நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன். அவள் எங்கே போய் தக்காளி வித்துட்டு இருக்காளோ புரியல. நீ வேற கோடு போட்ட சட்டையை காணோம், குட்டை பாவாடையை காணோம் தேடிக்கிட்டு என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற. அந்த பக்கம் போய் பாரு, அங்கே தான் நிறைய பொம்பளை பிள்ளைங்களா நிற்கிது. அங்கே தான் கோடு போட்ட சட்டை, அழுக்கு லுங்கி எல்லாம் உட்காந்துட்டு இருக்குது.
ஐயா நீங்க போங்கய்யா, நீங்க போங்க. பொண்டாட்டி எங்கேயும் போறதுக்குள்ள போய் பிடிச்சிருங்க போங்க.
வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேச.
அட பாவி துரோகி, நீ இங்கே ஆடா இருக்கிற? இங்க போலீஸ்காரன் என்னையும் ஜானையும் போட்டு ஜூஸ் புழிஞ்சிட்டு இருக்கிறான், நீ ஜூஸா குடிச்சுக்கிட்டு இருக்க. வரேன்.
வாடா மச்சான், என்னடா வேர்த்து விறுவிறுத்து வர? ஜன்னி வாடி, டைம் ஆயிடுச்சு, போகலாம். அம்மா தேடுவாங்க, சீக்கிரம் வா. ஏய் மச்சான், ஜான் எங்கடா? ரெண்டு பேரையும் ரொம்ப நேரமாக ஆளை காணோம். இந்தாடா ஜூஸ் குடுறா மச்சான்.
அடே துரோகி, அங்க போலீஸ்காரன் என்னையும் ஜானையும் போட்டு ஜூஸ் புழிஞ்சிட்டு இருக்கிறான், நீ இங்க வந்து ஜூஸ் ஆடா குடிச்சிட்டு இருக்கிற.
டேய் நான் பேசிட்டு இருந்தேன்டா.
பேசிக்கிட்டு இருந்தியா? நான் அங்க பேசினாலே என்ன போலீஸ்காரன் வாய் மேலே குத்துறான்டா.
ஏன்டா என்னாச்சுடா?
ஆர்சி புக்குங்க, ஹெல்மெட் எங்க, அது எங்க, இது எங்க நோண்டி நொங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறான் அவன். நீ பாட்டுக்கு இந்த ஜூஸ் கடையை பார்த்துட்டு வந்துட்டியாடா. நம்ம வெக்கேஷனுக்கு தாண்டா இங்க வந்திருக்கிறோம். இன்னும் 10 டேஸ்ல நம்ம ஊருக்கு கிளம்பிடுவோம், ஞாபகம் இருக்கா?
ஜன்னி, நான் சொல்கிறேன் நீ தப்பாக எடுத்துக்காத. அந்த பையனுக்கு வேணா இந்த நம்ம ஊர் பழக்கம்லாம் தெரியாமல் இருக்கலாம். உனக்கு தெரியும் இல்லடி, சென்னையில் உள்ளவங்க எப்பயும் போல பொண்ணுங்கள்ட்ட பேசுவாங்க, பழகுவாங்க. இங்கே அப்படி இருக்க மாட்டோம்லடி. அங்கே அதிகமாக நைட்டில் தான் அவுட்டிங் போவாங்க, வெளியிலலாம் போவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஆனால் நம்ம வீட்டில் யாரும் பக்கத்து வீட்டுக்கு கூட நம்ம போக மாட்டோம். அந்த பையன் உங்ககிட்ட பேசிக்கிட்டு நிற்கிறத பார்த்தா எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்குதுடி. அவன் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசுகிற மாதிரி எனக்கு தெரியல. அவங்கெல்லாம் ஊர் சுற்றி பார்க்கறதுக்கு வந்திருக்கிறாங்கன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அவங்க சுற்றி பார்த்துட்டு கிளம்பிடுவாங்கடி. அப்போ காயங்கள் ஏதாவது உனக்கு கொடுத்துட்டு போயிட போகிறாங்க. உன் மனசு காயப்பட்டா அப்புறம் நான் ஃப்ரெண்டு நான் தானடி பார்க்கணும். அதனால நான் இப்போவே சொல்கிறேன்டி, பார்த்து நடந்து கொடி. நான் சும்மா தாண்டி பேசிகிட்டு இருந்தேன். நீ சும்மா தான் பேசிகிட்டு இருப்பேன், அது எனக்கு தெரியும். ஆனால் அவனுக்கு புரியுமா அது? அவன் மனசில் எதுவும் ஆசையை வளர்த்துறக்கூடாதுல்லடி.
என்னடி சந்தைக்கு போயிட்டு வந்துட்டியலா? தக்காளி எவ்வளோ விலை போடுறான்?
அக்கா தக்காளி 100 ரூபாக்கா. நாங்கள் அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்தோம். அதுவே பாதி பாதி எடுத்துக்கலான்னு வந்துட்டோம்.
என்னது 100 ரூபாவா? இந்த கிழவி என்னன்னா தக்காளி சட்னி அரை கார சட்னி அரைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறா. இனிமேல் தக்காளி இல்லாமல் ரசம் வைப்பது எப்படி, தக்காளி இல்லாமல் குழம்பு வைப்பது எப்படி, இதுதான் மொத வேலை, கற்றுக்க வேண்டியதுதான்.
Hello, who's this?
Hi Shweta, this is Rohit. எப்படி இருக்கீங்க? உங்கள் அப்பா நம்பர் கொடுத்தாங்க, உங்கள் ஸ்டடீஸ் பற்றி கேட்க சொன்னாங்க. சென்னையில் இருக்கீங்களா?
Yeah, I am fine. சொல்லுங்கள் ரோஹித். இல்லை, நான் சென்னையில் இல்லை, இப்போது ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன்.
ஓ ஓகே. ஸோ ஸ்டடீஸ்லாம் எப்படி போகுது?
யா குட், நல்லா போகுது. Yeah, everything is fine.
அப்புறம் சொல்லுங்கள், இது உங்கள் வாட்ஸ்அப் நம்பரா? உங்கள் டேடி உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோலாம் காமிச்சாரு. நீங்கள் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கீங்க. Your eye so beautiful.
எனக்கு கொஞ்சம் தூக்கம் வருது, நான் அப்புறமா பேசவா?
Yeah sure, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல. நீங்கள் எப்போ வேணால் எனக்கு கால் பண்ணலாம். இதுதான் என்னோட நம்பர், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது எனக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் மந்த் சென்னை வருவேன் ட்ரிப்புக்கு. அப்போ நான் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுவேன்.
கண்ணில்லை என்றாலோ நிறம் பார்க்க முடியாது, நிறம் பார்க்கும் உன் கண்ணை நீ பார்க்க முடியாது. குயிலிசை போதுமே.